Hi, நான் Teena Abishek, prenatal and lactation consultant. இந்த வீடியோவில் உங்கள் இன்ஃபேண்ட் ஆர் டாட்லருக்கு வந்து பிளான்ட் பேஸ்ட் ஃபுட் கொடுக்கலாமா இல்லை என்ன கொடுக்கலான்றதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பிளான்ட் பேஸ்ட் ஃபுட் அப்படின்னா இப்போது நிறையா பேரண்ட்ஸ் வந்து வீகன் ஃபுட்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. So meat or cow dairy based products வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்ன நியூட்ரிஷன் டெஃபிசிட் ஆகும் அப்படின்றது தான் வந்து கொஷின். ஸோ மோஸ்ட்லி பார்த்தோன்னா வீகன் டயட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து விட்டமின் B12 வந்து அஃபெக்ட் ஆகும். அது எல்லாமே மீட்லேயும் டைரிலையும் மட்டும்தான் இருக்கும். ஸோ விட்டமின் B12 இருக்கிற ஃபுட் இந்தியன்ஸ் என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது புளிப்பாக இருக்கிற எல்லாத்துலேயுமே வந்து விட்டமின் B12 இருக்கும். அதாவது ஃபர்மெண்டட் ஃபுட்ஸ். ஃபர்மெண்டட் ஃபுட்ஸ்னால் நம்ம ரெகுலராக சாப்பிட்ற பழைய சாதமாக இருக்கட்டும், ஆர் ராகியில் ஃபர்மெண்ட் பண்ணி சில ஃபேமிலியில் சாப்பிடுவோம். நைட்டே வந்து செஞ்சு வச்சுட்டு மார்னிங் எடுத்துக்கிறது, கூழ் மாதிரி எடுத்துக்கிறது, ஆர் இட்லி, தோசை, ஆப்பம், வீட்டில் பண்ண பிக்கிள். ஸோ இது மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ ஆப்பம்லாம் வந்து ரொம்ப நல்லது. அண்ட் இது கால்சியம்க்கு என்ன கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோகோனட் மில்க் அது மாதிரி எடுத்து பேபிஸ்க்கு வந்து கொடுக்கலாம். ஆனால் இதில் இன்னொரு நிறையா மதர்ஸ்க்கு வந்து ஒரு கொஷின் இருக்கும். இப்போ நான் வந்து வீகன் டயட் ஃபாலோ பண்ணுறேன், ஸோ இது என்னோட பேபிக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆகுமான்னு எனக்கு ஒரு பயம் இருக்குது. கவு மில்கில் இருக்கிற அதே நியூட்ரிஷன் ஆல்மண்ட் மில்காக இருக்கட்டும், ஆர் ஓட்ஸ் மில்காக இருக்கட்டும், ஆர் வேறு நிறையா வந்து நட் மில்க் நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதில் எல்லாத்துலேயுமே அதே நியூட்ரிஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைமில் மதர்ஸ் கேட்குறது உண்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கவு மில்கில் இருக்கிற ப்ரோட்டீன் அண்ட் நியூட்ரிஷன் எல்லாத்தையுமே வந்து பிளான்ட் பேஸ்ட் மில்க் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. பட் உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் அதுதான் வீகன் டயட் தான் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றப்போ அந்த பேபிக்காக நீங்கள் வந்து அதை சேஞ்ச் பண்ணணுன்றது இல்லை. வேறு ஆல்டர்னேட்டிவ் ஃபுட் ஆர் வெஜிடபிள்ஸ் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது மூலமாக அந்த நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சியை வந்து கரெக்ட் பண்ண முடியும். ஸோ இன்ஃபேண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாமே வெஜிடபிள்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா ஸ்லோவாக ஃப்ரூட் ஸ்டார்ட் பண்ணுறது அண்ட் மில்லட்ஸ் கொடுக்குறது எல்லாமே பண்ணுவோம். ஸோ நிறைய மில்லட்ஸ் கொடுக்கலாம். Every day 3 to 5 meals a day அப்படி போகும்போது 3 மில்லட்ஸ் ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா 2 to 3 foods வந்து நீங்கள் பேபிஸ்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஸோ டாட்லர்ஸ் அப்படின்றப்போ நீங்கள் வந்து பிரெஸ்ட் மில்க் எல்லாம் கம்ப்ளீட்டாக வீன் ஆஃப் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டைமில் மில்க் வந்து ட்ரெடிஷ்னலாக இந்தியன் ஃபேமிலிஸில் எல்லாருமே கொடுக்குறது. ஸோ இதில் கவு மில்க்கை வந்து என்ன ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னா எனி மில்க் உங்கள் பேபி எது பிடிச்சி எடுத்துக்கிறாங்களோ அந்த மில்க்கை வந்து கொடுக்கலாம். ஸோ மில்க் ரெகுலராக எடுத்துக்கிற ஹேபிட்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அகேன் மில்லட்ஸில் ரீப்ளேஸ் பண்ணலாம். ராகி கொடுக்குறது, கம்பு, வரகு, சோளம் அது மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் கொடுக்கலாம். பிளாக் ரைஸ் கொடுக்கலாம், கருப்பு உளுந்து கொடுக்கலாம். ஸோ B12 வந்து காமனாக ஹாஸ்பிட்டலில் பார்க்குற டெஃபிஷியன்சி வீகன் டயட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ நீங்கள் அதை மட்டும் ரொம்ப கான்ஷியஸாக எவ்ரிடே அந்த குழந்தைக்கு வந்து இன்றைக்கி B12க்கு நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா B12 பாடியில் இல்லை அப்படின்னா கால்சியம் அப்சார்ப்ஷன் நடக்காது. ஸோ டெவலப்பிங் போன்ஸ் எல்லாமே வர ஸ்டேஜ், க்ரூஷியல் டைம் அது இன்ஃபேண்ட் அண்ட் டாட்லர்ஸ்க்கு. ஸோ அந்த டைமில் B12 இல்லைன்னா கால்சியம் அப்சார்ப்ஷன் ப்ராப்பராக நடக்காது. ஸோ B12 வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நியூட்ரியன்ட் அவங்களோட பாடியில். ஸோ எவ்ரிடே அவங்களோட டயட்டில் வந்து B12க்கு என்ன ஆட் பண்ணியிருக்கீங்க, கால்சியம்க்கு என்ன ஆட் பண்ணியிருக்கீங்க, அயனுக்கு என்ன ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணுறது நல்லது. ஸோ ஒருவேளை நான் வீகன் டயட் ஃபாலோ பண்ணுறேன், நீங்கள் சொன்னது எல்லாமே நான் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் எனக்கு நிறைய கேள்வி இருக்குது நான் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுங்க. ஸோ that அது ரிலேட்டடான வீடியோ நான் நெக்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங்.